maths கவனிங்க. tenth maths unit செவனில் பயிற்சி ஏழு புள்ளி ஒன்று sum number ஏழு கவனிங்க. சம பரப்பு சம உயரங்களுடைய இரு நேர்வட்ட கூம்புகளின் ஆரங்கள் ஒன்று is to மூணு என்ற விகிதத்தில் உள்ளன. கூம்புகளின் உயரம் சிறிய கூம்பின் ஆரத்திற்கு மூன்று மடங்கு எனில் வளைபரப்புகளின் விகிதம் காண்க. கவனிங்க, ரெண்டு கூம்பு இருக்குது, ஓகேவா? இந்த கூம்போட உயரம் சம உயரம், இந்த உயரம் ஹச்சோட வேல்யூ எப்படி இருக்குது அப்படின்னா ஈக்குவலாக இருக்குது, ஓகேங்களா? உயரம் ஒரே மாதிரி இருக்குது. அகலம் மட்டும், அதாவது இதோட ஆரம் மட்டும், விட்டம் எப்படி இருக்குது அப்படின்னா சேஞ்சஸாக இருக்குது. ஒன்று இதில் எப்படி இருக்குது அப்படின்னா இங்கே ஒன்று அப்படிங்கிறப்ப இங்கே என்னவா இருக்குது அப்படின்னா மூணுன்னு இருக்குது. இங்கே ரெண்டு அப்படிங்கிறப்ப இங்கே ஆறுன்னு இருக்குது. இங்கே மூணு அப்படிங்கிறப்ப இங்கே எவ்வளோ இருக்குது, ஒன்பது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அப்போ இது எப்படி எடுத்துக்க முடியும் அப்படின்னா one into x three into x ஈஸ்ட்டுன்னு கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை எப்படி எடுத்துக்கலாம், இங்கே ஒரு பங்குன்னா இங்கே மூணு பங்கு, இங்கே இங்கே ரெண்டு நம்பர் வேல்யூஸ் கொடுத்து பார்ப்போம்ல, இங்கே ரெண்டு அப்படிங்கிறப்ப இங்கே ஆறு, இங்கே மூணுங்கிறப்ப இங்கே ஒன்பது, அந்த மாதிரி என்ன பண்ணுவோம் அப்படின்னா நோட் பண்ணுவோம். ஈக்குவலாக இருக்குது. ஆறு மட்டும் எப்படி இருக்குது அப்படின்னா ஒன்று is to மூணு அப்படின்னு இருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம், R one is to R two equal to one by three, one is to three. So R one divide R two equal to one by three தான் எழுதுவோம், ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த ஃபார்மேட்டை தான் எப்பயும் எழுதுவோம். ஆனால் இது உருளை எப்படி, சாரி இது கூம்பு அப்படிங்கிறப்போ நமக்கு என்ன தேவைப்படும் அப்படின்னா சாயுயரம் எல்லோட வேல்யூ தேவைப்படும், ஓகேங்களா? சாயுயரம் எல் தேவைப்படும் போது நமக்கு ஹச்சோட வேல்யூவும் தேவைப்படுது. ஸோ ஹச்சோட வேல்யூ கண்டுபிடிக்கிறதுக்காக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எக்ஸ் ஃபார்மேட்டில் எழுத போகிறோம், ஓகேங்களா? இதில் அதாவது பங்கு அப்படிங்கிறப்போ என்ன மாதிரி ஒன் is to three அப்படின்னா இதோட வேல்யூ எவ்வளோ இருக்கோ, இப்போ இது ஒரு பங்கு அப்படின்னா இது மூணு பங்கு அப்படின்னு அர்த்தம், ஓகேங்களா? அப்போ இது ஒன் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது த்ரீ எக்ஸ் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த இந்த கூம்பை பொறுத்த வரைக்கும் ஆரம் எக்ஸோட வேல்யூ, சரி, ஆரம் ஆரோட வேல்யூ எக்ஸ், அடுத்து உயரம் ஹச்சோட வேல்யூ எவ்வளோவா இருக்கும்பா, சரி எழுதலாம். அடுத்து இங்கே பாருங்கள், இங்கே ஆரமோட வேல்யூ எவ்வளவு அப்படின்னா த்ரீ எக்ஸ், ஓகேங்களா? இந்த கூம்பை பொறுத்த வரைக்கும் ஆரம் எவ்வளவு எக்ஸ், இந்த கூம்பை பொறுத்த இந்த கூம்பை பொறுத்த வரைக்கும் ஆரம் எவ்வளவு த்ரீ எக்ஸ், ஓகேங்களா? இது ஒரு பங்கு அப்படின்னா இது மூணு பங்குன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து உயரம், அடுத்த பாயிண்ட் கொடுத்துருப்பாரு, கூம்புகளின் உயரம் சிறிய கூம்பின் ஆரத்திற்கு மூன்று மடங்கு. இதில் சிறிய கூம்பு இதுதான், இதோட ஆரத்திற்கு மூன்று மடங்கு. இதோட ஆரம் என்ன இருக்குது, எக்ஸ். அப்போ இதோட மூன்று மடங்கு அப்படின்னா த்ரீ எக்ஸ், ஓகேங்களா? அப்போ இங்கே ஹச்சோட வேல்யூ என்னவா இருக்கும், இங்கேயும் த்ரீ எக்ஸாக தான் இருக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இதில் உயரங்கள் உடைய என்ன கொடுத்துருந்தாங்க, சம உயரங்கள் உடைய. அப்போ இது த்ரீ எக்ஸ் அப்படின்னா ஹச்சோட வேல்யூ, இங்கே ஹச்சோட வேல்யூ எவ்வளவு, த்ரீ எக்ஸ், அவ்வளோதான். அப்போ இங்கே என்ன பண்ணிடலாம், எல்லோட வேல்யூ கண்டுபிடிச்சிடலாமா? L equal to square root of h square plus r square. L equal to r square plus h square, இல்லைனா h square plus r square. அப்போ square root of x square plus இந்த வேல்யூ அப்படியே ஸ்கொயர் பண்ணிக்கலாமா, நைன் எக்ஸ் ஸ்கொயர். இப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் என்ன கிடைக்கும், டென் எக்ஸ் ஸ்கொயர் அப்படி வச்சுக்கோங்க. வெளியில எடுக்க வேண்டாம், எடுத்துக்கலாம் லாஸ்ட்டாக. அடுத்து இங்கே எல்லோட வேல்யூ ஸ்கொயர் ரூட் ஆஃப் இங்கேயும் h square plus r square, r square plus h square, இது ரெண்டையும் ஸ்கொயர் பண்ணிங்க. எப்படி வேணால் ஸ்கொயர் பண்ணிக்கலாம் இல்லையா? என்ன கிடைக்கும், nine x square plus nine x square. இப்போ square root of eighteen x square.
வெளியில் எடுக்கிறோம் nine two square root of எக்ஸ்ன்னு இருக்கும். இப்படியே வச்சுக்கோங்க, நம்ம கேன்சல் தானே பண்ண போகிறோம், அதனால் அப்படியே வச்சுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ எதில் விகிதம் கேட்டிருந்தாங்க? வளைபரப்பின் விகிதம். எதோட வலைப்பரப்பு? கூம்போட வலைப்பரப்பு. அப்போ கூம்பின் வளைபரப்பு என்ன ஃபார்முலா தெரியும் நமக்கு? பை ஆர் எல்னு தெரியும், அப்படிதானே? அப்போ கூம்பின் வளைபரப்பின் விகிதம் விகிதத்தை எழுதுவீங்கப்பா. இது ஒன் ஃபார்மேட் ஒன்று செகண்ட் இப்படி எழுதலாமா இப்படி எழுதலாமான்னு பாருங்கள். Pi R one L one divide pi R two L two இப்படி எழுதலாமான்னு பாருங்கள். இதில் இதில் ஆர் ஒன் ஆர் ஒன் எடுத்துக்கோங்க எல்லாத்தையும். இதில் இந்த கூம்பு எல்லாத்தையும் எடுத்துக்கங்க. இது கூம்பு ஒன்றுங்கிறதுனால எல்லாம் ஒன் ஒன் எடுத்துக்கோங்க. இது கூம்பு டூங்கிறதுனால எல்லாமே டூ டூன்னு எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். இப்போ இங்கே விகிதம்ங்கிறப்ப என்ன பண்ணுவீங்க? முதல் கூம்போட வளைபரப்பு பை இந்த ரெண்டாவது கூம்போட வளைபரப்பு. ஓகேங்களா? அப்படியே அப்ளை பண்ணலாம். என்ன கேன்சல் ஆகும்? இந்த பைக்கு இந்த பை கேன்சல் ஆயிரும். தெரிஞ்ச வேல்யூஸ்லாம் அப்ளை பண்ணலாமா? ஆர் ஒன் ஆர் ஒன்னோட வேல்யூ எவ்வளவு? எக்ஸ். அடுத்து எல் ஒன் எல் ஒன்னோட வேல்யூ எவ்வளவு? Square root of ten x square. ஓகேவா? டிவைடு ஆர் டூ ஆர் டூவோட வேல்யூ த்ரீ எக்ஸ். அடுத்து எல் டூ எல் டூவோட வேல்யூ ஸ்கொயர் ரூட் ஆஃப் பதினெட்டு எக்ஸ் ஸ்கொயர். இந்த எக்ஸுக்கு இந்த எக்ஸுக்கு கேன்சல் பண்ணிடுறேன்ப்பா. ஸோ இது ஒன் பை த்ரீ, இது ஹோல் ஸ்கொயர் ரூட்டாக எழுதிடலாம் இந்த வேல்யூவை. Ten x square divide eighteen x square. X ஸ்கொயருக்கு எக்ஸ் ஸ்கொயர் கேன்சல் ஆயிரும். இந்த வேல்யூ எதால் எடுக்கலாம்? டூவால் அடிச்சிங்க அப்படின்னா ஃபைவ், இங்கே அடிச்சிங்க அப்படின்னா நைன். என்ன கிடைக்கும்? One by three into square root of five divide nine இருக்கும். ஸோ ஃபைவ் எடுத்தீங்க ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஃபைவ் அப்படியே இருக்கும். நைன் வெளியே எடுத்தால் த்ரீ இல்லையா? ஆல்ரெடி இங்கே ஒரு த்ரீ இருக்குது. த்ரீ இன்ட்டு த்ரீ என்ன கிடைக்கும்? நைன். ஓகேங்களா? எதுவும் டவுட் இல்லைங்களா? புரியுதுங்களா? ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. ஓகேங்களா? தர்ஃபோர் கூம்பின் வளைபரப்பின் விகிதம் ஸ்கொயர் ரூட் ஆஃப் அஞ்சு ஈஸ்ட்டு ஒன்பது. ஓகே தானே? அளவியல் டென்த்து மேக்ஸில் அளவியல் பயிற்சி ஏழு புள்ளி ஒன்றில் எட்டாவது சம். ஒரு கோளத்தின் ஆரம் இருபத்தஞ்சி சதவீதம் அதிகரிக்கும் போது அதிகமாகும் புறப்பரப்பின் சதவீதம் காண்க. இங்கே விகிதம் கேட்கல, சதவீதம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? விகிதம் அப்படிங்கிறப்போ ஈஸ்ட் அப்படிங்கிற மாதிரி எழுதுவீங்க. சதவீதம் அப்படிங்கிறப்போ அது ஒரு ஃபார்முலா இருக்குது, அப்ளை பண்ண ஆன்சர் அவ்வளோதான். ஓகேவா? காண்க. ஒரு கோளத்தோட ஆரம் ஆர் இல்லையா, அதுலேருந்து என்னவாகுது அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் என்னவாகுது அப்படின்னா இன்க்ரீஸ் ஆகுது. எவ்வளோ பர்சன்டேஜ்? ஆர் ப்ளஸ் அந்த ஆரோட எவ்வளோ ஆகுது? டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எவ்வளோ ஆகுது அப்படின்னா இன்க்ரீஸ் ஆகுது. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்னா என்ன கண்டுபிடிங்க? இருபத்தஞ்சு பை நூறு இன்ட்டு ஆர். அந்த ஆறில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அதிகமாகும் போது என்ன கேட்டிருக்காங்க? அதோட சதவீதம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இதில் வந்து ஆரம் ஆரோட வேல்யூ ஆர். ஓகேங்களா? அப்போ இங்கே என்ன கிடைக்கும் பாருங்கள். இது இது வந்து மொதல் ஃபஸ்ட்டு இருக்க பழைய வட்டம். ஓகேங்களா? பழைய கோலம். இது வந்து என்னது அப்படின்னா புதுப்பிக்கப்பட்ட புது கோலம். இந்த புது கோலத்தில் ஆரம் என்ன கிடைக்குதுன்னு பாருங்கள். ஆரம் R equal to R plus twenty five divide hundred into R இல்லையா? அப்போ இதில் ஆரோட வேல்யூ என்ன கிடைக்கும்? ஆர் ப்ளஸ் இதில் அடிச்சோம்னா ஒன் பை ஃபோர் இல்லையா? So one by four into R. இந்த ஃபோர் இங்கே போடுச்சு அப்படின்னா ஃபைவ் ஆர். இந்த ஃபோர் இங்கே கிராஸ் ப்ராடக்ட் பண்ணிங்க அப்படின்னா four R plus R divide four. இந்த ஃபோர் இங்கே கிராஸ் பண்ணிங்கன்னா four into R R plus R divide four. So என்ன கிடைக்கும்? ஃபைவ் ஆர் டிவைடு ஃபோர். ஓகேங்களா? So one plus three by ஃபோர்னு என்ன பண்ணுவீங்க? இதே தான் இங்கே தானே கிராஸ் பண்ணி இதை ப்ளஸ் பண்ணுவோம் இல்லையா? அதுதான் அந்த ஃபோரை இது இப்போது இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அதிகரித்த பிறகு இருபத்தஞ்சு கோலத்தோட ஆரம் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அதிகரித்ததுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய ஆரம் வந்து என்னது அப்படின்னா four five R divided four. ஓகேங்களா? ஸோ கோலத்தின் புறப்பரப்பு நமக்கு ஃபார்முலா தெரியும். இப்போ அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணிட்டோம்? இந்த ஆரம் இந்த முதல்ல இருக்கும்போது கோலம் ஆரம் இதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அதிகரிச்சதுக்கப்புறமாக்க இப்போ புதிய கிடைக்கப்பட்ட புதிய ஆரம் இது. ஓகேங்களா? இப்போ சதவீதத்துக்கான ஃபார்முலா எழுதலாம். ஏன்னா புறப்பரப்பில் அதிகமாகும் புறப்பரப்பின் சதவீதம் தான் கேட்டிருக்காங்க. ஸோ கும் புறப்பரப்பின் சதவீதம் வேணும் அப்படின்னா இப்போ புதுசாக கிடச்சிச்சு இல்லையா, புதிய புறப்பரப்பு மைனஸ் பழைய புறப்பரப்பு டிவைடர் பழைய புறப்பரப்பு இன்ட்டு நூறு பர்சன்டேஜ் அப்படிங்கிறத ஃபார்முலா. ஓகேங்களா? இப்போது அதிகரிக்கப்பட்ட புறப்பரப்பின் சதவீதம் நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா புதிய புறப்பரப்புலேருந்து பழைய புறப்பரப்பை கழித்து டிவைடர் பழைய புறப்பரப்பு இன்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ஃபார்முலா. அப்படியே போடலாமா? புதிய புறப்பரப்பு அப்பரப்பில் என்ன பண்ண போகிறீங்க? அந்த ஆரம் அதிகரிக்கப்பட்ட ஆரத்தை மட்டும் அப்படியே பண்ண போகிறீங்க. அவ்வளோதான். ஆரோட வேல்யூ மட்டும் சேஞ்சஸ் பண்ணுவீங்க. ஓகேவா? ஸோ ஃபோர் பை ஆருக்கு பதில் என்ன பண்ணுவீங்க? Five R divided four the whole square minus பழைய புறப்பரப்பு அப்படிங்கிறப்போ ஆர் தான் இருந்துச்சு. அதோட வேல்யூ என்னது? Four by R square divider four by R square into hundred percentage. அதிகரிக்கப்பட்ட புறப்பரப்புக்கு மட்டும் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஆரோட வேல்யூ சேஞ்சஸ் பண்ணிவிட்டு அப்படியே அப்ளை பண்ணுறோம். இதில் என்ன காமனாக இருக்கும் அப்படின்னா ஃபோர் பை காமனாக இருக்கும். ஸோ ஃபோர் பை காமன் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு என்ன கிடைக்கும்? இதில் நம்ம ஃபோர் பையை காமன் எடுத்துக்கலாம். இந்த வேல்யூ அப்படியே ஸ்கொயர் பண்ணி எழுதிக்கலாம். ஓகேங்களா? இந்த வேல்யூ பண்ணணும் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் இருபத்தி அஞ்சு ஆர் ஸ்கொயர் டிவைடட் பதினாறு மைனஸ் இதில் ஃபோர் பையை நான் காமன் எடுத்துட்டேன். ஸோ அப்போ என்ன மட்டும் தான் இருக்கும் அப்படின்னா ஆர் ஸ்கொயர் மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? Divided four pi r square into hundred percentage. அடுத்து பாருங்கள், இதில் இந்த ஃபோர் பைக்கு சாரி இந்த ஃபோர் பைக்கு இந்த ஃபோர் பையை கேன்சல் பண்ணிடலாம். இதுலேருந்து இப்போ இதுலேயும் ஆர் ஸ்கொயர் இருக்குது பாருங்கள். இங்கேயும் ஆர் ஸ்கொயர் இருக்குது, இங்கேயும் ஆர் ஸ்கொயர் இருக்குது. ஆர் ஸ்கொயர் காமன் எடுத்து இதையும் கேன்சல் பண்ணிடலாம் இல்லையா? இந்த ஆர் ஸ்கொயருக்கு இந்த ஆர் ஸ்கொயர் காமன் எடுக்கிறேன். ஸோ அப்போ என்ன கிடைக்கும்? இருபத்தி அஞ்சு டிவைடட் பதினாறு மைனஸ் ஒன்று into r square. R square என்ன பண்ணிட்டேன்? வெளியில் எடுத்துட்டேன். இதுலேயும் ஆர் ஸ்கொயர் இருக்குது, இதுலேயும் ஆர் ஸ்கொயர் இருக்குது. ஆர் ஸ்கொயர் வெளியில் எடுத்துட்டேன். In divide r square into நூறு சதவீதம். இதில் இந்த ஆர் ஸ்கொயர் இந்த ஆர் ஸ்கொயரையும் கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா பதினாறை என்ன பண்ணுவீங்க? இதை கிராஸ் பண்ணி மைனஸ் பண்ணணும் இல்லையா? அப்போது ஒரு பதினாறு பதினாறு இருபத்தஞ்சில் பதினாறு போயிடுச்சு அப்படின்னா என்ன கிடைக்கும்? ஒன்பது டிவைடு பதினாறு. ஓகேங்களா? இன்ட்டு நூறு பர்சன்டேஜ். இதை அடிச்சிங்கன்னா உனக்கு விகிதம் கிடைச்சிரும். ஓகேங்களா? எதால் அடிக்கலாம்? ஃபஸ்ட்டு அடிக்கலாம் பாருங்கள், நாலால் அடிக்கலாம் இல்லையா? நன்னாங்கு பதினாறு இருபத்தி அஞ்சு. அடுத்து அப்படியே நாலால் அடிச்சிருங்க. நாலால் அடிச்சா என்ன கிடைக்கும்? ஆறுனா இருபத்தி நாலு ரெண்டு அஞ்சு. ஸோ அப்போ என்ன கிடைக்கும்? ஒன்பது இன்ட்டு ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு பர்சன்டேஜ் இருக்கும். இப்போ என்ன பண்ணிடுங்க அப்படின்னா ஒன்பதையும் அறநூற்றி இருபத்தி அஞ்சை ஒன்பதால் பெருக்குங்க. ஓகேங்களா? ஸோ ஒன்பதால் பெருக்கு ஒம்பத்தஞ்சு நாற்பத்தி அஞ்சு பாக்கி நாலு ஒரு ஒம்பது ஒம்பது இருபது பதினெட்டு பதினெட்டுனா இருபத்தி ரெண்டு பாக்கி ரெண்டு. ஸோ ஒம்போதில் போட்டிங்க அப்படின்னா ஆறும்பது ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஆறு. சரி கிடைக்குது. ரெண்டு ஸ்தானத்தில் புள்ளி வைக்கணும் இல்லையா? ஒன்பது ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு. ஸோ ரெண்டு டிஜிட் தள்ளி நீங்கள் டெசிமல் வேல்யூ வச்சிங்க அப்படின்னா இதோட ஆன்சர் என்னது அப்படின்னா ஐம்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு பர்சன்டேஜ். ஓகேங்களா? தர்ஃபோர் அதிகரிக்கும் புறப்பரப்பின் சதவீதம் ஐம்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதம் ஆகும். புரியுதுங்களா? ஒன்றுமே கிடையாது. இது வந்து பொது வந்து ஆரம். ஓகேங்களா? இது சாதாரண கோலம். ஸோ இதில் வந்து ஃபோர் பை ஆர் ஸ்கொயர்னு இருக்கு வச்சுக்கலாம். இந்த கோலத்துலேருந்து என்னவாகுது அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அதிகரிக்கிற கோலம் இது. ஓகேங்களா? அப்போ இதில் சாதாரணமாக ஆரம் வேல்யூ இதுதான். இப்போ இது ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அதிகரிக்குது அப்படின்னா ஆரோட வேல்யூ ஆர் ப்ளஸ் இருபத்தஞ்சு சதவீதம் அப்படிங்கிறப்போ என்ன பண்ணுவீங்க? இருபத்தஞ்சு பை நூறு இன்ட்டு ஆர் அப்படி போடுறீங்க. ஸோ இருபத்தஞ்சு என்ன பண்ணுறோம் அப்படின்னா அடித்தோம் அப்படின்னா ஒன் பை ஃபோர் கிடைக்குது. இதுலேருந்து ஆரோட வேல்யூ நீங்கள் கண்டுபிடிச்சிக்கிறீங்க.
ஓகேங்களா? ஸோ கோளத்தின் புறப்பரப்பு அப்படிங்கிறப்போ ஃபோர் பை ஆர் ஸ்கொயர் அப்படிங்கிறது ஃபார்முலா தான் எழுதியிருக்கீங்க. ஓகேங்களா? நமக்கு இங்கே விகிதம் கேட்கல, சதவீதம் கேட்டிருக்காங்க. விகிதம் அப்படிங்கிறப்போ ஈஸ்டில் எழுதியிருப்பீங்க, இங்கே சதவீதம் கேட்டிருக்கீங்களா? சதவீதம் கேட்கும்போது புதிய பரப்புலேருந்து பழைய புறப்பரப்பை கழித்து டிவைடர் பழைய புறப்பரப்பு இன்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போடணும். புதிய புறப்பரப்பு அப்படிங்கிறப்போ இந்த வேல்யூவில் ஆரோட வேல்யூ மட்டும் இந்த புதிய பரப்பரப்பு மாறும்போது ஆரோட வேல்யூ சேஞ்ச் ஆகுது இல்லையா? அப்போது இந்த ஆரோட வேல்யூ சேஞ்ச் பண்ணுறீங்க. பழைய புறப்பரப்பு அப்படிங்கிறப்போ இந்த பை ஆர் ஸ்கொயர் அப்படியே இருக்கும். டிவைடர் ஃபோர் பை ஆர் square, அது புழைய பழைய புறப்பரப்பு தானே. So four pi r square இதுதான் பழைய புறப்பரப்புன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இன்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதில் அப்படியே அப்ளை பண்ணி ஃபோர் பையை காமன் அடித்து அடிச்சிட்டோம். அடுத்து ஆர் ஸ்கொயரை காமன் எடுத்து அடித்தோம், அதை இன்ட்டு பண்ணோம், அடுத்து கேன்சல் பண்ணோம், ஆன்சரை கொண்டு வந்துட்டோம். ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருந்துச்சு கேளுங்க, புரிஞ்சிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.